Madharasi படத்தோடைய ப்ரொமோஷன் சம்மந்தமாக AR murugadoss சமீபத்தில் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அவருடைய டைரக்ஷனில் தர்பார் படம் வந்துச்சு இல்லையா, அது இந்த தர்பார் படத்துடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, தர்பார் கதையை மிக சீக்கிரமாக எழுதியது அப்படத்தின் தோல்விக்கு காரணமாக இருக்கலாம் என AR murugadoss தெரிவித்திருக்காரு. முதல்ல அப்பா மகள் கதையாக இருந்ததாகவும், நயன்தாரா படத்திற்குள் வந்தவுடன் கதையின் போக்கு முற்றிலுமாக மாறியதாகவும் அவர் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் மும்பை பின்னணி, நடிகர்கள் உள்ளிட்டவற்றை மாற்றியிருந்தால் இன்னும் நன்றாக வந்திருக்கும் அப்படின்னு தோணுதுன்னும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக, நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.